நிறைய நண்பர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஹைட்டு நூற்றி அறுபத்தி அஞ்சு இல்லைன்னா நூற்றி அறுபத்தி ஆறு, அதாவது ஆர்மிக்கு அப்ளை பண்ணுற ஹைட்டு தான் இருக்குது. ஆனால் வயசு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்று தாண்டிடுச்சு, அதாவது ஆர்மி அப்ளை பண்ண முடியாது. அதே மாதிரி எஸ்எஸ்சி ஜிடியும் அப்ளை பண்ண முடியாது, ஏன்னா ஒன் செவன்ட்டி ஹைட் வரும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற நண்பர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு ஆர்பிஎஃப் போட்டிருக்காங்க. ஸோ அதை அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி பிஎஸ்எஃப் ட்ரேட்ஸ்மேன் வரப்போது, அதை அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி ஒருவேளை நீங்கள் ஒன் செவன்ட்டி ஹைட் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து வயசு இருபத்தி ஒன்றுக்கு உள்ளாடி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கும் அக்னிவீர் போயிட்டு இருக்குது, அப்ளை பண்ணுற டேட்டும் இருக்குது. அதே மாதிரி ஆர்பிஎஃப் போட்டிருக்காங்க, அதை அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி பிஎஸ்எஃப் ட்ரேட்ஸ்மேன் வரப்போது, அதை அப்ளை பண்ணலாம். எஸ்எஸ்சி ஜிடி ஜூலையில் வரப்போகுது, ஸோ அதை அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சான்ஸ். அதாவது இப்போதைக்கும் ராணுவத்தில் சேர்றதுக்காக முயற்சி பண்ணுறீங்க, ஆனால் ஓரளவுக்கு உங்களுக்கு வயசும் ஹைட்டெல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இந்த வருஷத்துலேயே யூனிஃபார்ம் வாங்குறதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லா படிங்க. அதே மாதிரி பார்டரில் ஹைட் இருக்கீங்க, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் இருக்கீங்க, செவன் இருந்தால் நேவிலையோ இல்லை கோஸ்ட் கார்டிலோ சேரலாம், அந்த மாதிரி இருக்கிறவங்க. அதே மாதிரி ஒன் சிக்ஸ்டி ஃபோர் இருக்கீங்க, சிக்ஸ்டி ஃபைவ் இருந்தால் ஆர்மியில் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி one sixty seven eight nine எல்லாம் இருக்கீங்க, ஆனால் செவன்ட்டி இருந்தால் எஸ்எஸ்சி அப்ளை பண்ண முடியும். ஆனால் ஒரு சென்டிமீட்டர், ரெண்டு சென்டிமீட்டர், மூணு சென்டிமீட்டர் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இப்போவே, அதாவது வந்து உங்களுக்கு வந்து வயசு கம்மியாக இருக்குது அப்படின்னா ஹைட்டுக்கு எக்ஸசைஸ் போடுங்க, கண்டிப்பாக ஹைட்டு ஏறும். ஏன்னா என்னோட அகாடமியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்டிமீட்டர், ரெண்டு சென்டிமீட்டர், மூணு சென்டிமீட்டர் வரைக்கும் ஹைட் ஏறினவங்க இருக்காங்க, ப்ரூஃப் இருக்குது. அதனால தான் கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன். ஸோ ஹைட் இல்லாதவங்க இப்போவே ஹைட்டுக்காக ஒர்க் அவுட் போடுங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் யூனிஃபார்மை எதிர்பார்த்துருக்கிறவங்களுக்கு யூனிஃபார்ம் கிடைக்கும், அது என்னோட கேரண்டி. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை வீடியோவாக பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நல்ல வீடியோ சந்திக்கலாம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.